ராத்திரியோட அந்த அமைதியான சூழல்ல நட்சத்திரங்கள்லாம் ஒன்னோட ஒண்ணு ரகசியம் பேசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல தொலைஞ்சு போன ஒரு ஒளி எப்படி மறுபடியும் பிறந்துச்சுங்கிற ஒரு தெய்வீக கதையை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, அந்த புனித பயணத்துல நாமளும் ஒன்னா சேரலாம்.
உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறையிற மாதிரி, போற பாதையில இருந்த வெளிச்சம் மங்குற மாதிரி நீங்க எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அந்த இருட்டோட நிழல் நம்ம எல்லாத்தையும் ஏதோ ஒரு கட்டத்துல கண்டிப்பா தொட்டுட்டு தான் போயிருக்கோம்.
ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, வானத்துல அவ்ளோ பிரகாசமா ஜொலிக்கிற சந்திரனே ஒரு காலத்துல இந்த இருட்டுல மாட்டிக்கிட்டாரு. ஆமாங்க, நிலவு கடவுள் தன்னோட ஒளியை இழந்தப்போ அவர் எப்படி நம்பிக்கைய கண்டுபிடிச்சாருங்கிற கதை தான் இது. எல்லாம் தக்ஷனோட கர்வத்தால வந்த ஒரு கொடூரமான சாபம்தான். அது சந்திரனை சுத்தி புடிச்சுக்கிச்சு. நாளாக நாளாக அவரோட அந்த வெள்ளி ஒளி மங்க ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு தேஞ்சு ஒரு முடிவே இல்லாத இருட்டு அவரை முழுங்குறதுக்காக காத்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு ராத்திரியும் அவர் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டே இருந்தாரு.
வாழ்க்கையோட விளிம்புல நின்னு நம்பிக்கையோட கடைசி துளிய தேடினாரு சந்திரன். அப்போதான் அந்த புனிதமான பூமி அவரை காப்பாத்துச்சு. ஒரு சரணாலயம். அதுதான் பிற்காலத்துல திருமணக்கூடம்னு எல்லோராலையும் போற்றப்பட்டது.
இங்க தன்னோட ஒளிய திரும்ப பெறணும்னு சந்திரன் தன்னை முழுசா அர்ப்பணிச்சாரு. முதல்ல புனிதமான சந்திர புஷ்கரணில குளிச்சு தன்னோட ஆன்மான சுத்தப்படுத்திக்கிட்டாரு. அப்புறம் அசைக்க முடியாத நம்பிக்கையோட ரொம்ப ஆழமான தவம் செஞ்சாரு. மூணாவதா அந்த சந்நிதியில இருந்த இறைவனை தன்னோட இதயத்தோட ஆழத்திலிருந்து கும்பிட்டாரு. கடைசியா அந்த பேரொளியோட அருள் அவருக்கு கிடைச்சது. இது பக்திக்கும் சரணாகதிக்கும் நம்பிக்கைக்கும் கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி.
சந்திரனோட அந்த தூய்மையான பக்தியால மனம் இறங்கின இறைவன் அந்த சாபத்தோட இருட்ட மொத்தமா விலக்கிட்டாரு. மறுபடியும் வானத்துல முழுமையான பிரகாசத்தோட சந்திரன் ஜொலிச்சாரு. ஆமாங்க, நிலவோட அந்த குளிர்ச்சியான வெள்ளி மாதிரி இருந்த பிரகாசம் திரும்பவும் கிடைச்சது. இவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை நடத்தின அந்த தெய்வீக சக்தி யாரு? அந்த கருணைக்கு ஆதாரம் எது? வாங்க, அந்த கோயிலோட இதயத்துல இருக்கிற அந்த தெய்வத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அவர்தான் வரதராஜ பெருமாள். அந்த பேருக்கேத்த மாதிரியே அவர் வரங்களோட ராஜா. கேக்குறவங்களுக்கு அருள் கொடுப்பவர், தொலைச்சதை திரும்ப கொடுக்கிற கருணை வள்ளல். எவ்ளோ ஒரு சக்தி வாய்ந்த பேரு பாருங்க.
அந்த கோயிலோட பேர் கூட மணிக்கூடம், அதாவது ரத்தனங்களோட மண்டபம். ஏன்னா அந்த இறைவன் இங்க ஒரு விலை மதிக்க முடியாத ரத்தனம் மாதிரி ஜொலிக்கிறார். சந்திரனுக்கு ஒளிய கொடுத்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் அவர் ஒளி ஏத்துவாருங்கிற நம்பிக்கையோட சின்னம் தான் இது.
இந்த கோயிலோட ஆன்மீக சக்தி எவ்ளோ பெருசுன்னு உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப பிரபலமான காஞ்சிபுரத்துல அருள் பாலிக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சமமான சக்தி இந்த திருமணிக்கூடத்துக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம்னு.
சந்திரனோட கதைங்கிறது வெறும் புராண கதை மட்டும் இல்ல, அது நம்ம ஒவ்வொருத்தரோட ஆன்மாவுக்கும் சொல்ற ஒரு செய்தி. மன காயங்களை ஆத்துறதுக்கும் மன அமைதியை திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு அழைப்பு.
இந்த வேகமான உலகத்துல நம்மள பல பேர் எதையோ ஒண்ணு தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கோம். அது இழந்த மதிப்பா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், இல்லாட்டி மன அமைதியா கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட மனசுகளுக்கு இந்த கோயில் ஒரு அடைக்கலம். தொலைச்சதை திரும்பவும் மீட்டெடுக்கிற ஒரு தெய்வீக பூமி இது.
இப்போ இந்த கேள்வி நேரடியா உங்களுக்கு தான். நீங்களும் உங்களுக்கான ஒளிய தேடிட்டு இருக்கீங்களா? சந்திரனோட இந்த பயணத்துல உங்க பயணத்தோட ஒரு சாயலை உங்களால பார்க்க முடியுதா? உங்க உள் அமைதிய மீட்டெடுக்கல இந்த பயணத்துல எங்களோட சேர்ந்து வாங்க. இன்னும் நிறைய தெய்வீக பயணங்களுக்கு Simply Kovil சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மா அமைதி அடையட்டும்.